யோ பெருசு, எல்லாம் கிழட்டு மூதி கூப்பிடுறது கேட்கலையா? ஊர்கா கீதா, ஊர்கா ஊர்கா.
எல்லாம் கோட்டிக்கிற பையில செருப்பால் அடிச்சு போடுவான், ஓடி போய் அந்த பக்கம். நானே சரக்கு அடிக்க காசு இல்லைன்னு என் பொண்டாட்டிட்ட காசு கேட்டதுக்கு என் மூஞ்சில காரி துப்பி விட்டா. நான் அந்த கடுப்புல இருக்கேன். குடிகார கம்மநாட்டி அது தெரியாம நீ வந்து கடுப்பு ஏத்திட்டு இருக்க. என்னடா பாக்குற? ஓடுறா. எல்லாம் செத்த மூதி இதுக்கு அவரை கொன்ன.
சரி அப்பனா நீயும் துணைக்கு போ. யார்கிட்டயாவது ஊர்கா கீதா, ஊர்கா ஊர்கா. யாருன்னா ஊர்கா வச்சிருக்கீங்களா? ஊர்கா ஊர்கா ஊர்கா. ஆண்டி என்ன உங்க வீட்டுல கறி குழம்பு பண்ணிக்கு?
எல்லாம் விளக்கமாறு பிஞ்சு போயிரும். யார பார்த்து ஆண்டின்னு கூப்பிடுற? எனக்கு இப்பதான் நாற்பத்தஞ்சு வயசு ஆகுது தெரியுமா?
ஆண்டி பீடி ஒன்று கொடுங்க ஆண்டி, டென்ஷனா இருக்கு, அடிப்போம்.
ஏலே தோட்ட பக்கத்து பிஞ்சு போயிரும். பொம்பளை வந்து ஏடா கேக்குற?
சரி விடுங்க ஆண்டி, சரக்காவது இருக்கா? இருந்தா வாங்க, ஆளுக்கு ஒரு கட்டிங் கட்டிங் போடலாம்.
ஏலே நீ இன்னும் ஒரு வார்த்தை பேசுனா உன்னை இங்கே சுட்டு பூசிக்கிறோம்டா.
ஆண்டி நீங்க ரொம்ப தப்பு பண்றீங்க. பொம்பளைங்க கையில தொடப்பு இருக்கணும், கரண்ட் இருக்கணும், பொறுமை இருக்கணும், போக்குறித்தனம் இருக்கக்கூடாது. இந்த மாதிரி துப்பாக்கிலாம் கையில இருக்க கூடாது.
டேய் சுப்புலட்சுமி விட்டுறா, என்ன பண்ணிடாத.
பாட்டி நீங்க என்ன இந்த ஆண்டிக்கு வக்காலத்தா?
டேய் என்ன விட்டுறா, டேய் என்ன விட்டுறா, டேய். அம்மா.
சேட்டை பிடிச்ச பையன் சார் இந்த சரக்கு குமார். முனியம்மா நீ தான் என் வீரம்மா, நீ எல்லா உலகத்தில வாழ மாட்டேமா.
நீ வாழவே வேணாம், போய் தொலை.
மச்சான் பெரிய சுறாவை பிடிக்கிறோம், சமைக்கிறோம், செம்மையா ருசிக்கிறோம்.
டேய் மச்சான், நேத்து ராத்திரி தூண்டில் போட்டோம், இன்னைக்கு ராத்திரி ஆகி போச்சு. வாடா வீட்டுக்கு போலாம்.
அங்குள் தண்ணிக்குள்ள போங்க அங்குள், நிறைய மீன் கிடைக்கும்.
எல்லாம் கோட்டிக்கிற போல யாரா நீ? டே மச்சான் அங்க என்னடா சத்தம்?
ஒண்ணும் இல்ல மாமா, கொலை பண்ணிட்டு இருக்கேன் மாமா.
ஆறு மல்ற கைய வச்சு இன்னைக்கு உன்னை கொல்ல போட மாட்டேன்டா.
டேய் மொட்டை தலையா சத்துட்டியா? நாளைக்கு வந்து பாக்குறேன், பாய். ஏன்டா நேத்து பார்ல ஒரு பாட்டில் சரக்கு கேட்டதுக்கு என் அப்பா அம்மா அண்ணன் சித்தப்பன் பெரியப்பன் என் வம்சத்தையே கிளி கிளின்னு கிழிச்சிங்கடா. இன்னைக்கு உங்களை கிளி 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 கிழிக்கிறேன்டா. ஃபுல் சரக்கோ சாமுல. டேய் பரதேசி போல எந்திரா.
எல்லாம் நீயா?
சாமுல சேத்த போயில. என்னடா சரக்கு வாங்கி வச்சிருக்கீங்க பரதேசி நாய்ங்களா? பூரா டூப்ளிகேட்டு. அடிக்கடிக்க போதை ஏறல. ஆட பன்னாட நாய்ங்களா, உங்களை கொன்னதுக்கான மரியாதையே போச்சேடா. யோ பெருசு ஒரு பாட்டில் அடியா.
ஏதோ பணத்தை கொடுத்துட்டு பாட்டில் மேல கையை வை, இல்லைன்னா அசிங்க அசிங்கமா கேட்பேன்.
யோ அக்கௌண்ட்ல வச்சுக்கியா.
எல்லாம் நீ இது வரைக்கும் ரெண்டு லட்ச ரூபா அக்கௌண்ட்ல வச்சு குடிச்சிருக்க, இதுக்கு மேல உன்கிட்ட ஏமாறான் தயாரா இல்லடா.
டேய் நீ ஓசி குடியாடா நீ. டேய் மச்சான் இங்க பாருடா, ஓசி குடி வரான் பாருடா, ஓசி குடி.
சரக்கு குமார்னு பேர் வச்ச மட்டும் போதாது தம்பி, பணம் கொடுத்து சரக்கு வாங்கணும். இப்படி பிச்சை எடுத்து குடிக்கிறதுக்கு பதிலா பிச்சை குமார்னு பேர் வச்சுக்க.
டேய் ரொம்ப கலாய்க்கங்கடா, அவன் போய் சூசைட் ஏதோ பண்ணிக்க போறான்டா.
சரக்கு குமார் வேற ரொம்ப பிடிச்சி கலாய்க்க ஆரம்பிச்சிட்டானுங்க. சரக்கு குமார் கொஞ்சம் மோசமானவன், என்ன பண்ண போறான்னு வேற தெரியல. ஓ நோ, என்ன துப்பாக்கி எடுக்கிறான்? காய்ஸ் ஏதோ பெருசா பண்ண போறான், சம்பவம் லோடிங்.
டேய் உங்களை எல்லாத்தையும் கொல்ல போறேன், உங்களுக்கு ஏதாவது கடைசி இருக்கா?
டேய் யாரும் பயப்படாதீங்களா, அவனே காக்காசுர துப்பாக்கி வச்சுட்டு பிலிம் காட்டிட்டு இருக்கான்.
அட பரதேசி நாய்ங்களா, நக்கலா பண்றீங்க சாவும்ல. ஆ டிச்சு குட்டிச்சு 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 குட்டிச்சு.
விட்டுறா டேய், ப்ளீஸ் விட்டுறா.
டேய், நான் என்ன சும்மா லுழலாக்கி சொன்னேன்னு நினைச்சீங்களாடா? சரக்கு குமார்னா ஃப்ளவர் நினைச்சீங்களா? ஃபயர்டா ஃபயர்.
ஏங்க சரக்கு குமார், ஒரு பாட்டில் சரக்குக்கோசரம் ஒரு பாரையே கொண்டு குமிச்சிட்டீங்களே.
சரக்குக்காக ஒரு பார் இல்ல, இந்த ஊரையே கொடுத்து நான் தயங்க மாட்டேன்டா.